ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரம்யா ஃப்ரம் Wildturmeric. இந்த வீடியோவில் வைட்டமின் ஏ க்ரீம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வைட்டமின் ஏ க்ரீம் வந்து ஒரு அமேசிங் ஆன்டி ஏஜிங் க்ரீம். இது முகச்சுருக்கத்தை வெகுவாக குறைச்சு ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணும். வீட்டில் பண்ற க்ரீம்ஸ்ல பெரிய பிரச்சனை என்னன்னா ரொம்ப கம்மி ஷெல்ஃப் லைஃப், அதாவது சீக்கிரமா கெட்டு போயிடும். ஆனா இந்த க்ரீம்ல ஃப்ரெஷ் எக்ஸ்ட்ராக்ட்ஸ் எதுவும் யூஸ் பண்ணாததால லாங் ஷெல்ஃப் லைஃப் உண்டு. இந்த க்ரீமோட பேஸ் வந்து கேரட். கேரட்ல வந்து வைட்டமின் ஏ கண்டென்ட் அதிகம். தொடர்ச்சியா இந்த க்ரீமை யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா ஸ்கின் வந்து ஸ்மூத், சாஃப்ட் அண்ட் யூத்ஃபுல்லா இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் இந்த க்ரீம் செய்யறதுக்கு ஃப்ரெஷ் கேரட் ஜூஸ் கூட கடைகளில் கிடைக்கிற கலர் மற்றும் பெர்ஃப்யூம் சேர்க்காத அலோவேரா ஜெல்லை மிக்ஸ் பண்ணி அப்புறம் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அந்த க்ரீம் வந்து ரெண்டு மூணு நாள்லயே சீக்கிரம் கெட்டுரும். அதனால வீட்லயே கேரட் பவுடர் செஞ்சு கூட வந்து கிளிசரின், பீஸ் வேக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தேன் மெழுகு, செக்குலாட்டின எண்ணெய், அப்புறம் கேரட் பவுடரை கலக்கி செய்ய ஆரம்பிச்சேன். இந்த க்ரீம் வந்து ஸ்மூத்தா கடைகளில் கிடைக்கிற க்ரீம் மாதிரியே இருக்கும். ஷெல்ஃப் லைஃபும் ரொம்பவே அதிகம். இப்ப நல்ல வெயில் காலங்கிறதால கேரட் பவுடர் சீக்கிரமா செஞ்சுக்கலாம். பட் சப்போஸ் உங்களுக்கு வந்து வீட்டில் கேரட் பவுடர் பண்றதுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்க கடைகளில் கூட வாங்கிக்கலாம். இந்த ரெசிபியில யூஸ் பண்ணியிருக்கிற அத்தனை பொருட்களையும் ஆன்லைன்ல வாங்குறதுக்கான லிங்க்ஸை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். முதல்ல கேரட் பவுடர் செய்யறதுக்கு தேவையான அளவு கேரட் எடுத்து ஒரு கிரேட்டர்ல கிரேட் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து ஆர்கானிக் கேரட்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா மேல் தோலை சீவ வேண்டியதில்லை. சப்போஸ் நீங்க ஆர்கானிக் கேரட்ஸ் உங்களுக்கு கிடைக்கலனா நல்லா கழுவிட்டு மேல் தோலை வந்து ஒரு பீலரால பீல் பண்ணிட்டு அப்புறம் கிரேட் பண்ணிக்கோங்க. கிரேட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பெரிய பராத்தட்டத்துல பரப்பி நல்லா வெயில்ல மொறு மொறுன்னு காய வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வெயில் காலத்துல ரெண்டு நாளுக்குள்ளேயே நல்லா காஞ்சிரும். நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் அதோட மொறுமொறுப்பு மாறுறதுக்குள்ள ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜார்ல எடுத்து நைஸா பொடிச்சு அப்புறம் சலிச்சுக்குங்க. இப்ப சலிச்ச பொடியை வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸ்ல எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீம் செய்யறதுக்கு ஒரு டீஸ்பூன் கிரேட் பண்ணின பீஸ் வேக்ஸை ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. தேன் மெழுகு வந்து நாட்டு மருந்து கடைகள்ல உங்களுக்கு கிடைக்கும். ஆன்லைன்ல வேணா கூட ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கலாம். கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சமான செக்கிலாட்டின எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ அந்த பாத்திரத்தை கொதிக்கிற தண்ணி இருக்கிற பாத்திரத்துல வைங்க. பீஸ் வேக்ஸ் வந்து சீக்கிரமா மெல்ட் ஆயிரும். இப்போ மெல்ட்டான பீஸ் வேக்ஸ் கூட அரை டீஸ்பூன் கேரட் பொடி சேருங்க. கூட வந்து கால் டீஸ்பூன் கிளிசரின் சேருங்க. இப்போ அந்த கலவை கெட்டியாகிறதுக்குள்ள ஒரு துணியை வச்சோ அல்லது ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வடிகட்டி வச்சோ ஸ்ட்ரெயின் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த கலவையை வந்து உங்களுக்கு பிடிச்சமான ஏதோ ஒரு பாட்டில்ல ஊத்துங்க. ஊத்துன உடனே கொஞ்ச நேரத்துலயே திக்கனாக ஆரம்பிக்கும். இந்த க்ரீமை வந்து போத் டே அண்ட் நைட் க்ரீமா யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்றதுக்கு குளிச்சதுக்கு அப்புறம் இந்த க்ரீமை கொஞ்சமா எடுத்து முகம் மற்றும் நெக் ஏகமாக மசாஜ் பண்ணுங்க. இந்த க்ரீம் வந்து நல்லா ரிச்சாக இருக்கிறங்காட்டி கொஞ்சமாக யூஸ் பண்ணாலே போதும். நீங்கள் வந்து இந்த க்ரீம் செய்யறப்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது ரெண்டு ஸ்டெப்ஸ் தான். முதல் ஸ்டெப் வந்து பீஸ் வேக்ஸ் கலவையை வடிகட்டி தான் ஒரு பாத்திரத்தில் செட் பண்ணணும். இல்லைன்னா அந்த க்ரீம் வந்து தர தரன்னு ரொம்ப கிரெயினியாக இருக்கும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி வேணும்னா நான் சொல்லியிருக்கிற ப்ரொபோர்ஷனில் ட்ரை பண்ணுங்க. பட் சப்போஸ் உங்களுக்கு வந்து வேற கன்சிஸ்டன்சி வேணும்னா உங்களுக்கு பிடிச்ச அப்படி இந்த ரெசிபியை நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கலாம். மறக்காம அந்த க்ரீமை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நான் மூலிகைகளை பற்றி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன். வீடியோஸ் போஸ்ட் பண்ணாத நாட்களில் அரிய மூலிகைகளை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பட்டன், அதாவது பெல் பட்டனை அழுத்துங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.